அண்மை செய்தி, டெல்லியை முற்றுகையிட சென்ற விவசாயிகள் மீது சம்பு எல்லையில் கண்ணீர் புகை குண்டு வீசி தாக்குதல் நடத்தியதால் பதற்றம் ஏற்பட்டிருக்கிறது. காவல்துறையின் தடுப்புகளை உடைத்தெறிந்து டெல்லியை நோக்கி முன்னேறி வருகின்றனர் விவசாயிகள். இதுகுறித்த அண்மை செய்தியை பார்க்கிறோம். வேளாண் பயிர்களுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். சம்யுக்தா கிசான் மோர்ச்சா, கிசான் மஸ்தூர் மோர்ச்சா ஆகிய சங்கங்களை சேர்ந்த விவசாயிகள் டிராக்டர்களில் சம்பு எல்லையில் குவிந்துள்ளனர். டெல்லியில் விவசாயிகள் நுழைவதை தடுக்க தடுப்புகள் அமைக்கப்பட்டு காவல்துறையினர் குவிக்கப்பட்டுள்ளனர். டெல்லியை முற்றுகையிட சென்ற விவசாயிகள் மீது சம்பு எல்லையில் கண்ணீர் புகை குண்டு வீசி தாக்குதல் நடத்தியதால் பதற்றமான சூழ்நிலை காணப்படுகிறது. இதுகுறித்த அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு சிறப்பு செய்தியாளர் பால்முருகன் இணைகிறார். பால்முருகன், வணக்கம். கூடுதல் விவரம்.
அது விவசாயிகள் டெல்லி முற்றுகை போராட்டத்தை சுமார் ஒரு மணி அளவில் தொடங்கினர். அவர்களை தற்போது போலீசார் டெல்லி செல்ல விடாமல் தடுத்து நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். அதாவது சம்பு எல்லையில் கடந்த இருநூற்றி தொண்ணூத்தி எட்டு நாட்களாக விவசாயிகள் போராட்டம் நடத்தி வருகிறார்கள். கடந்த பிப்ரவரி மாதம் முதல் அங்கு போராட்டம் நடத்தக்கூடிய விவசாயிகள் இன்று டெல்லியை முற்றுகையிடப் போவதாக அறிவித்திருந்தார்கள். இதன் காரணமாக பஞ்சாப் மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் இந்த சம்பு பகுதிக்கு விவசாயிகள் வந்து குழுமியிருந்தார்கள். இவர்களில் நூறு நூத்தி ஒரு பேர் இன்று முதற் கட்டமாக ஒரு குழுவாக டெல்லிக்கு கால்நடையாக செல்ல முடிவெடுத்தார்கள். ஆனால் சம்பு எல்லையிலிருந்து இவர்கள் புறப்படுவதற்கு, அங்கிருந்து முற்றுகை போராட்டத்துக்கு செல்வதற்கு தற்போது போலீசார் அனுமதி மறுத்திருக்கிறார்கள். இவர்கள் செல்லாமல் தடுப்பதற்காக ஏழு அடுக்கு பாதுகாப்பு சுவர்கள் வந்து எழுப்பப்பட்டிருக்கின்றன. கம்பி வலைகள் எல்லாம் இந்த தேசிய நெடுஞ்சாலையில் வந்து ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. நூற்றி ஒரு விவசாயிகளும் தற்போது தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு ஆதரவாக தற்போது சம் சம்பு எல்லையில் ஆயிரக்கணக்கான விவசாயிகள் வந்து குழுமி இருக்கிறார்கள். சில இடங்களில் தற்போது கண்ணீர் புகை குண்டுகள் வீசப்பட்டு விவசாயிகள் கலைக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. எப்படியும் நாங்கள் டெல்லி சென்றே தீர்வோம் என்று விவசாயிகள் கூறி வருகிறார்கள். ஒவ்வொரு குழுக்களாக டெல்லி செல்வதற்காக அவர்கள் திட்டமிட்டிருந்த நிலையில் முதலில் கிளம்பிய இந்த நூத்தி ஒரு பேர் கொண்ட விவசாயிகள் குழுவை தற்போது போலீசார் தடுத்து நிறுத்தி டெல்லிக்கு செல்ல அனுமதிக்க முடியாது என்று நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். இதே போன்று வேறு பல்வேறு பகுதிகளில் இருந்து நோய்டாவில் முற்றுகையிட்டிருக்கக்கூடிய விவசாயிகளை உத்தரப்பிரதேச போலீசார் தற்போது கைது செய்து வருவதாக விவசாயிகள் தெரிவிக்கிறார்கள். அப்படி விவசாயிகளுடைய மூன்றாம் கட்ட போராட்டம் இன்று தொடங்கி இருக்கிறது. தற்போது அதாவது பஞ்சாப் டெல்லி தேசிய நெடுஞ்சாலை அமைந்துள்ள சம்பு பகுதியில் பல்வேறு தடுப்புகளை ஏற்படுத்தி இருப்பதன் காரணமாக அந்த தடுப்புகளை எல்லாம் நீக்கியபடி விவசாயிகள் முன்னேறி வருகிறார்கள். எப்படியும் டெல்லி சென்று போராட்டம் நடத்திய தீர்வோம் என்று தற்போது அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். உமேரா.
தகவல்களுக்கு நன்றி பால்முருகன்.